குடும்பத்தை கெடுக்க ஏவப்பட்டிருக்கிற பொல்லாத கிரியைகள் போ என கட்டளையிடுறேன். போய்விடு, நீ சரீரத்தை தொடாதே.
நான் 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 உயிரை எடுக்கும்படி நான் இவ்வளோ விரும்புகிறேன். இவ்வளோ அனுதினமும் நான் ஆஸ்தி பண்ணி உயிரை எடுக்கிட்டு இருக்கிறேன். இது எப்படி இருந்தோ இப்போ எப்படி இருக்கிறான் தெரியுமா? பழைய ஆள் எனக்கு தெரியும். இவ்வளோ நான் பொழைக்க விட மாட்டேன். உயிர் எனக்கு வேணும், இந்த உயிர் எனக்கு வேணும்.
இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால்.
இவ்வளோ உயிரை எடுக்கவே நான் இவ்வளோ சரீரத்தில் இவ்வளோ பலவீனப்படுத்தி கொண்டு இருக்கிறேன். இயேசு இயேசு இயேசுக்கு உயிர் இருந்து அவர் வல்லமையுள்ள தேவனா நான் இருக்கட்டும்.
ஓ தரபா ஷாக்கா.
என்னை துரத்துட்டு என்னை துரத்துட்டு என்னை துரத்துட்டு நான் போகிறேன், நான் துரத்துட்டு நான் போகிறேன்.
இயேசுவின் நாமத்தினால் இனி இந்த சரீரத்தை ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த பிசாசானவன் தொடாதபடிக்கு இதோ வல்லமையுடைய தேவாவியானவரே இப்பொழுதே தொடும் பொழுது இதோ இனி இந்த சரீரத்தை தொடுவதில்லை என்று சொல்லி பாதாளத்துக்கு போ.
Amen. Amen.
இயேசுவின் நாமத்தினால நான் உன்னை சுட்டெரிக்காதபடிக்கும் உன்னை நிர்மூலமாக்காதபடிக்கும் இதோ உன்னை பாதாளத்துக்கு போகும்படிக்காக கட்டளையிடுற.
Amen. Amen.
நீ பாதாளத்துக்கு போகும்படிக்காக கட்டளையிடுற.
Amen. Amen.
இதோ இந்த சரீரத்தை நீ தொடாதே, இந்த சரீரத்தை நீ தொடாதே. இது இயேசுவின் நாமத்தினாலே நான் கட்டளையிடுறேன். இயேசுவின் நாமத்தினாலே கட்டளையிடுறேன். இந்த சரீரத்தை தொடாதே, இப்பொழுதே போய்விடு, இப்பொழுதே போய்விடு.
Amen. Amen. Amen.
ஓ ராபா ஷாத்தா லா நா மா கரா ஓ லாந்து ராபா லா நா மா கரா. இந்த சரீரத்தை ஆண்டவரே இப்பொழுது சுட்டெரிக்கிறேன். இந்த பிசாசை நான் சுட்டெரிக்கிறேன். இந்த பிசாசை நான் சுட்டெரிக்கிறேன். இந்த பிசாசை நான் சுட்டெரிக்கிறேன்.
ம்
இந்த பிசாசை நான் சுட்டெரிக்கிறேன். இதோ பாதாளத்துக்கு ஓடு, இதோ பாதாளத்துக்கு ஓடு, இதோ பாதாளத்துக்கு ஓடு.
ம்
இயேசுவின் நாமத்தினாலே கட்டளையிடுற, இயேசுவின் நாமத்தினாலே கட்டளையிடுற.
Amen.
நீ எங்கு பிறந்தாயோ அங்கேயே ஓடு.
Amen.
நீ எங்கிருந்து வந்தாயோ அதே இடத்திற்கு திரும்பு. இது தேவனுடைய சரீரமாய் வெளிச்சம் பெற்றது. இது தேவனுடைய சரீரமாய் வெளிச்சம் பெற்றது. இது தேவனுடைய சரீரமாய் வெளிச்சம் பெற்றது. இந்த வெளிச்சத்திற்குள்ள இருள் உனக்கு இடம் இல்லை. ஷக்கலானா தாரா.
எனக்கு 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 நீ ஏழு நாள் தொடர்ந்து ஜெபித்து கொண்டது. ஏழாவது நாள் நான் இவளுக்குள்ள இருக்கிற ஆவி நான் அழிந்து நான் வெளியேறி விடுவேன்.
ஓ ஷத்தா.
இவளுக்கு வைத்திருக்கிறது பயங்கரமான மந்திரம். தினமும் மந்திரவாதி இரவும் பகலும் பலிபீடத்தில் உட்காந்து அவன் மந்திரத்தை சொல்லி சொல்லி என்னைய இவளுக்குள்ள உயிர் உயிர் பிழைக்க வச்சு கொண்டே இருக்கிறான். நான் அழிந்து போகணும்னா நீ உன் தேவனுடைய நாமத்தை சொல்லி ஏழு நாள் தொடர்ந்து இவளுக்காக நீ ஜெபி. இவள் படுகிற பாடு மிகவும் கொடூரம்.
இயேசுவின் நாமம்.
இந்த மகள் படுகிற பாடு மிகவும் கொடூரம்.
ஓ
ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, பதினெட்டு வருடங்களாக இவள் படாத பாடு படுகிறாளே.
ஓ ஷரபாபாலானா.
நான் இவளை விட்டு அழிந்து போக வேண்டுமானால் நீ ஏழு நாள் இவளுக்காக நீ ஜெபித்துக் கொண்டிரு.
இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால்,
ஏழாவது நாள் என்னுடைய கிரியைகள் இவ சரீரத்திலிருந்து முழுசு அழிஞ்சு போகும், அழிஞ்சு போகும், அழிஞ்சு போகும், அழிஞ்சு போகும்.
இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவருக்கு நீ கட்டளையிடாதபடிக்கு, பிசாசே, ஆண்டவருக்கு நீ கட்டளையிடாதபடிக்கு, நீ ஆண்டவருக்கு கட்டளையிடாதபடிக்கு, இதோ நான் இதோ உன்னை தொடும் பொழுது இப்பொழுதே நீ செய்ததை மறந்து, நீ செய்ததை விட்டு இந்த சரீரத்தை விட்டு ஓடிவிடு.
ஆமென்.
நீ தேவனுக்கு கட்டளையிடாதபடிக்கும் அவரை வஞ்சிக்காதபடிக்கும் அவரே இந்த உலகத்தில் பெரியவராயிருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
இதோ நீ அழிக்கப்பட்டு போவாய், நீ அழிக்கப்பட்டு போகிறாய். இதோ நான் இப்பொழுதே கட்டளையிடுறேன், நீ அழிக்கப்பட்டு போகிறாய்.
ஸ்தோத்திரம்.
இப்பொழுதே கட்டளையிடுகிற, நீ அழிக்கப்பட்டு போகிற, அழிக்கப்பட்டு போகிற.
ஆமென்.
ஓ ஷிபியாலா நாமா காரா, ஓ ராபா லா நாமா காரா.
ஆமென். ஹல்லேலூயா.
இயேசுவின் நாமத்தினால இந்த அந்தகாரத்தை ஆண்டவரே இப்பொழுதே கட்டவிழ்க்கிற ஆவியானவருடைய கரத்தை வைக்கிற, இதோ தேவனுடைய நாமத்தினாலே சொல்லுகிற, நீ தேவனுக்கு கட்டளையிடாதபடிக்கு, நீ ஆவியானவருக்கு கட்டளையிடாதபடிக்கு, இந்த நொடி பொழுது, இந்த நொடி பொழுது இந்த சரீரத்தை விட்டு போ என கட்டளையிடுற.
ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரே.
இந்த சரீரத்தை விட்டு போ, இனி இந்த சரீரத்தை தொட உனக்கு அனுமதி கிடையாது.
ஓ ஸ்தோத்திரம்.
ஆஷா பாலா நாமா தாரா, ஓ ராபாலா நாமா, ஓ சங்கா ராபாலா நாமா. இந்நாள் வரைக்கும் இந்த பிசாசானவின் கட்டுக்களை ஆண்டவரே சுமந்து கொண்டிருந்த இந்த சரீரத்தை பரிசுத்தமாய் மாற்றுகிறேன், பரிசுத்தமாய் மாற்றுகிறேன்.
ஆமென். ஆமென்.
இதோ அந்தகாரத்தின் பிசாசை ஓடு, வல்லமையின் ஆவியானவர் உனக்குள்ள வருகிறார். இந்த உலகத்தை ஆளுகிறவர் உனக்குள்ள வருகிறார். இந்த உலகத்தை ரட்சித்தவர் உனக்குள்ள வருகிறார்.
ஆமென். ஆமென்.
பிசாசை தன்னுடைய காலடியிலே மிதித்தவர் உன்னுடையக்குள்ள வருகிறார்.
ஆமென்.
இதோ இனி இந்த சரீரத்திற்குள்ள உனக்கு இடமில்லாமல் போய்விடு, போய்விடு இப்பொழுது.
ஆமென். இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே.
ஓ போ இப்பொழுது, சரீரத்தை விட்டு போ பிசாசே, இந்த சரீரத்தை விட்டு போ பிசாசே, இந்த சரீரத்தை இப்போ இப்பொழுது போய் இந்த சரீரத்திற்குள்ள இந்நாள் வரைக்கும் நீ இருந்து செய்த கிரியைகளின் பலனை பாதாளத்துல போய் நீ அனுபவிக்கும்படிக்காக உன்னை நான் இப்பொழுதே பாதாளத்தின் திறவுகோலை திறந்து உன்னை கட்டுகிறேன், உன்னை கட்டுகிறேன்.
ஹல்லேலூயா. போதும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆமென். ஆண்டவரே.
போ இப்பொழுது, சரீரத்தை விட்டு போ இப்பொழுது. ஓ ஷகலா நாமா தரா. இந்த ஆத்துமாவை விட்டு போ, இந்த ஆத்துமாவை விட்டு போ,
ஹல்லேலூயா.
போ இயேசுவின் நாமத்தில்.
ஹல்லேலூயா.
இந்த ஆத்துமாவை விட்டு போ இயேசுவின் நாமத்தில்.
இயேசு
இந்த ஆத்துமாவை விட்டு போ இயேசுவின் நாமத்தில். இந்த ஆத்துமாவை விட்டு போ இயேசுவின் நாமத்தில். இந்த ஆத்துமாவை விட்டு போ இயேசுவின் நாமத்தினாலே. இந்த ஆத்துமாவை விட்டு போ இயேசுவின் நாமத்தினாலே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
இந்த ஆத்துமாவை விட்டு போ. இனி இந்த ஆத்துமாவில் உனக்கு இடமில்லை, இந்த சரீரத்தில் இடமில்லை.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
நீ எங்கிருந்து எழும்பி வந்தாய், எந்த பாதாளத்திலிருந்து எழும்பி வந்தாய், அதே பாதாளத்துக்கு போ என கட்டளையிடுறார்.
ஹல்லேலூயா.
அதே பாதாளத்துக்கு போ.
ஹல்லேலூயா.
ஐயா, தலையிலிருந்து கால் முழுசு கட்டு, கால் முழுசு கட்டு, கட்டுகள் கட்டுகள் அவுக்கணும், கட்டுகள் அவுக்கணும்.
ஓ ஷகரலா
தலை முதல் கால் வரைக்கும் இவளுக்கு கட்டு, இவளுக்கு கட்டு.
ஓ ஷந்தலா நாமா கரபா ஷகலா ஓ கரபலா நாமா தரபலா நாமா கரா.
இவளுடைய கட்டுகள் எல்லாம் இருக்கணும். அப்பொழுது ம் ம் ம்
இயேசுவா, ஆவியானவரே, இந்த சிந்தையை கெடுத்து வைத்திருக்கிறேன். இந்த பொல்லாத கிரியைகள் ஆண்டவரே இந்த சகோதரியை விட்டு வெளியேறி ஆண்டவரே, இந்த சிந்தை கட்டப்பட்டிருக்கிறது. இந்த சிந்தையை தெளிவடைய செய்கிறேன்.
ஸ்தோத்திரம் அப்பா.
இதோ தேவனுடைய ரத்தம் உன் மீது தெளிக்கப்பட்டது. இனி ஒரு பொல்லாப்பும் உனக்கு நேரிடாது. வாதை உன் கூடாரத்தை அணுகாது. தேவனுடைய ரத்தம் உன் மீது தெளிக்கப்பட்டது. இனி பொல்லாப்பு நேரிடாது. வாதை உன் கூடாரத்தை அணுகாது. விசுவாசிக்கிறியா? விசுவாசிக்கிறியா? விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். இதோ நீ விசுவாசி, உனக்கு எல்லாம் கூடும்.
ஸ்தோத்திரம் சோதனை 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 ஸ்தோத்திர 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 ஸ்தோத்திர.
ஆமென், ஆமென். ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடு, ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடு, ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடு, ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடு.
ஷபா கரபல பல கரத்தின ஒரு ஷபல கரத்திபா இகர பல கரத்திபா யோரி தி யோரி ஒரு சிவன ஷபா பல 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 ஷபா கர பல கரத்திபா நிமல ஷபா இகர தின ஒரு தி பல பல கர ஷபா கரத்தி யோரி நிமல கர பல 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 ஷபா கர பல கரத்திபா நிமல ஷபா கர பல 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 ஷபா இகர பல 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 கரத்தின ஒரு தி யோரி யோரி சிவன ஷபா பல கரத்திபா நிமல கர பல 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 திபா நிகர பல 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 கரத்தின ஒரு
எஸ் எஸ் எஸ். ஓ லா தரா ஓ ஷரலா நாமா ஓ தரரபா ஷரலா நாமா. ஓ ஆவியானவருடைய கரம் இறங்கி வருது. ஆவியானவருடைய கரம் இறங்கி வருது. இதோ உன்னை பரிபூரண விடுதலையாக்குகிறார். உன் நாவுகளை பரிசுத்தமாக்கி விட்டார். இதோ நீ இனி தேவனோடு பேசுவாய், இனி தேவனோடு பேசுவாய். பரிபூரண விடுதலை, பரிபூரண விடுதலை. உன் நாவை பரிசுத்தமாக்கினார். உன் நாவில தேவனுடைய அந்நிய பாஷையை விதைத்தார். இதோ அன்று கொர்நேலியோ வீட்டிலே வந்த இறங்கி வந்த தேவாவியானவர் இன்று உனக்குள்ள இறங்கி வந்தார், உனக்குள்ள இறங்கி வந்தார். இதோ உன் சரீரத்தை கெடுத்து, உன்னுடைய வாழ்க்கையை கெடுத்த, உன்னுடைய வயதை கெடுத்த பிசாசு இனி இதற்குள்ள ஏவப்படாதபடிக்கு கட்டி வைக்கிறேன். இந்த சிந்தை முற்றிலுமாய் தேவனுடைய ஆலயமாய் கட்டுகிறேன். உம்முடைய சிரசை ஆண்டவரே, உம்முடைய சிரசின் கிரீடத்தை வைக்கிறேன். இனி பிசாசு உன்னை தொடாது. இனி பிசாசு உன்னை தொடுவதில்லை. இனி தேவாவியானவர் இரவும் பகலும் மத்தியானமும் அந்தகார வேளையிலும் உன்னோடு பேசுவார். இனி தேவாவியானவர் உன்னோடு பேசுவார். உன் செவிகள் கட்டவிழ்க்கப்பட்டது, உன் எண்ணங்கள் கட்டவிழ்க்கப்பட்டது, உன்னுடைய இருதயம் கட்டவிழ்க்கப்பட்டது, உன்னுடைய சரீரம் கட்டவிழ்க்கப்பட்டது, உன் பாதங்கள் கட்டவிழ்க்கப்பட்டது. இதோ நீ பரிசுத்தவதியாய் மாற்றப்பட்டாய்.
ஆமென்.
இப்பொழுது பரிசுத்தவதியாய் தேவனுடைய சமூகம்.
ஓரி யாத்திரை
பரிசுத்தவதியாய் மாற்றப்படும், பரிசுத்தவதியாய் மாற்றப்படும்.
நிபலகரத்தின ஸ்தோத்திர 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 ஸ்தோத்திர.
கொடுத்த நன்மைக்காக நன்றி ஆண்டவரே, கொடுத்த விடுதலைக்காக நன்றி ஆண்டவரே.
நன்றி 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 ஏசப்பா, நன்றி ஸ்தோத்திரம். துதிக்கிறோம் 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 துதிக்கிறோம்.
இனி நான் உம்முடைய பாதத்துல ஆண்டவரே, உம்முடைய பாதத்துல என்னை ஒப்பு கொடுக்கிறேன்.
கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
நான் கொடுத்த விடுதலைக்காக பாத்திரவதியாய் நான் வாழ்வேன்.
ஆமென் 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 ஆமென்.
கொடுத்த ஆண்டவரே விடுதலைக்கான பாத்திரவதியாய் வாழ்வேன். மனுஷனுக்காக பச்சை பாதத்தோட இருக்க மாட்டேன்.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
உண்மையும் உத்தமமாய் இருப்பேன், உண்மை உத்தமமாய் இருப்பேன். இதோ இந்த வாரம் சனிக்கிழமை சபை நடுவே, ஆராதனை நடுவே, உபவாசத்துல எல்லோர் மத்தியிலும் என் சரீரத்திலிருந்து விடுதலையான பிசாசை குறித்து எல்லோரிடத்திலும் சாட்சி பகிர்வேன்,
நன்றி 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 நன்றி. துதிக்கிறோம் துதிக்கிறோம் துதி. நீ பாலகர நீ பாலகர நீ பலத்தோடி நீ பாலகர
Amen.
சாட்சி பகிர்வேன்.
நீ பாலஷாபா
ஓ ராஷா காலா, வாயை திறந்து சொல்லுங்க, ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த வாரம் சனிக்கிழமை என் சரீரத்தை விட்டு வெளியேறின ஆண்டவரே, பதினெட்டு வருஷமா கட்டப்பட்டிருந்த இந்த பொல்லாத கிரியைகள் என்னை விட்டு விலகினது.
ஆமென். ஆண்டவரே ஆண்டவரே, இந்த வாரம் இந்த வாரம் சனிக்கிழமை என் சரீரத்தை விட்டு வெளியேறின பதினெட்டு வருடம் கட்டப்பட்டிருந்த இந்த பொல்லாத கிரியைகள் என்னை விட்டு விலகினது.
நான் சபை நடுவே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி சாட்சி பகிர்வேன், சாட்சி சொல்லுவேன், அந்த பிசாசை வெட்கப்படுத்துவேன்.
நான் சபை நடுவே உன்னோட நாமத்தை மகிமைப்படுத்தி சாட்சி பகிர்வேன், சாட்சி சொல்ல சாட்சி பிசாசு வெட்கப்படுத்துவேன்.
நான் என் கால்களால் அவனுடைய தலையை மிதிப்பேன்.
ஆமென். கால்கள் அவன் தலை மிதிப்பேன்.
அந்நிய பாஷை வரங்களை தந்ததுக்காய் நன்றி, உன்னோடு பேசினதற்காய் நன்றி, முழு பரிபூர்ண விடுதலை தந்ததுக்காய் நன்றி, நன்றி.
ஸ்தோத்திரம். நன்றி நன்றி. என்னோட பேசணுக்கா நன்றி. விடுதலை தந்ததுக்கா ஸ்தோத்திரம். நன்றி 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 செலுத்துகிறோம்.
இனி நான் உம்மோடு இருப்பேன், பரிசுத்தவதியாய் வாழ்வேன்.
மோதிரப்பேன் பரிசுத்தவதியாய் வாழ்வேன்.
என்னுடைய குடும்பத்தையும் என்னுடைய பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறேன்.
உங்கள் குடும்பத்தையும் என்னுடைய பிள்ளைகளையும் உங்களோட கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன்.
நீங்க வளங்க, நீங்க பாத்துக்குங்க.
நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க.
நான் வெக்கப்பட்ட இடத்துல என் தலையை நிமிர செய்யுங்க.
நான் வெட்கப்பட்ட இடத்துல என் தலையை நிமிர செய்யுங்க.
அப்படியே செய்ததுக்காய் நன்றி.
அப்படியே செய்ததற்காக நன்றி.
இதோ என்னுடைய குடும்பத்தார் மத்தியில என்னை ஒரு எடுத்துக்காட்டாய் வைங்க.
இதோ என் குடும்பத்தார் மத்தியில என்னை ஒரு எடுத்துக்காட்டாய் வைங்க.
மலை மீது இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாதுன்னு சொல்லியிருக்கு.
மலை மலை மீது இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது.
நான் இயேசுவோடு இருந்தா மலையின் மீது இருக்கிற பட்டணமாய் இருப்பேன்.
நான் இயேசுவோடு இருந்தா மலை மீது இருக்கிற பட்டணமாக இருப்பேன்.
என்னை மறைக்காதபடிக்கு என் குடும்பத்திற்கு நடந்த அற்புதம் என் ஆண்டவரே என்னுடைய தங்கச்சி குடும்பங்களில நடக்கட்டும்.
என்னை மறைக்காத படிக்கு என் குடும்பத்துக்கு நடந்த அற்புதம் என் தங்கச்சி குடும்பங்களில் நடக்கட்டும்.
உண்மையுள்ள தேவனை தேடி வரட்டும்.
உண்மையுள்ள தேவனை தேடி வரட்டும்.
அவர்களுக்கு முன்மாதிரியாய் நான் வாழ்ந்திட இதோ இந்த சரீரத்திற்குள்ள கிழட்டுத்தனத்தின் ஆவியை எடுத்து போடுங்க.
அவர்களுக்கு முன் மாதிரியை நான் வாழ்ந்திட சரீரத்துக்குள்ள கிழட்டுத்தனத்தினால் எடுத்து போடுங்க.
வயதான தோற்றத்தை உடைய ஆவியை எடுத்து போடுங்க.
வயதான தோற்றத்தில் அவனை எடுத்து போடுங்க.
எனக்குள்ள மறுபடியும் ஆண்டவரே என்னுடைய திறனை தாங்க, பலனை தாங்க.
மறுபடியும் ஆண்டவரே திறனை தாருங்க, பலனை தாருங்க.
நன்றி.
நன்றி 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 நன்றி.
என்னை சிலுவையில ஒப்பு கொடுக்கிறேன்.
சிலுவையில் ஒப்பு கொடுக்கிறேன்.
பாவம் மறைந்து போக.
பாவம் மறைந்து போக.
பரிசுத்தவதியானே, பரிசுத்தவதியானே, இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பிதாவே.
பரிசுத்தவதியான பரிசுத்தவதியானே இயேசு நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பிதாவே.
ஆமேன், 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 ஆமேன்.
ஆமென் ஆமென்.